வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான அட்டகாசமான ஒரு வீடு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமுங்க. ஆமாம், மாடிப்படி பக்கத்தில் வந்து கொல்லைகள்லாம் நிறைய இருக்குது. மெயினான ஏரியாவும் கூட. ஹால் ஏரியாவே பக்காவாக இருக்குங்க. சிங்கிள் பெட்ரூம் தான். இங்கே ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு விண்டோ, ரெண்டு விண்டோ இருக்குது. ப்ளஸ் ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. ஏசி பாயிண்ட் கூட இருக்குங்க. கபோர்டு இருக்குது. கிச்சன் ஏரியாவில் ஸ்லாப் நிறையா இருக்குங்க. ஒன்லி ஃபார் Brahmin மட்டும். மேலே பாருங்கள், எக்ஸஸ் ஃபேன் கூட இருக்குது. சிங்க் பாயிண்ட்டு, ரெண்டு விண்டோ இருக்குங்க கிச்சனில். ப்ளஸ் மேலே வந்து கபோர்ட் பர்பஸ் இருக்குங்க. வெஸ்டர்ன் தான். பாத்திங்கு ஒன்று தான் இருக்குது. காமன் டாய்லெட்டுங்க. டாய்லெட் முடிஞ்சிச்சு. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போர்ட்டிகோ இருக்குது. போர்ட்டிகோவுக்கு போகலாம் வாங்க. மாடியை பார்த்துருவோம். இந்த ஏரியா நல்ல ஸ்பேசியஸான ஏரியா. நல்ல ஸ்பேஸு, செம ஸ்பேஸ் இருக்குது. ப்ளஸ் கொல்லையில் மாங்காய் மரம், மரத்தோட நிழல் அதிகமாக இருக்குங்க வீட்டில் பொறுத்த வரையும். ஆமாம், இந்த மாடியிலேருந்து கீழே இறங்கியாச்சு. ஃப்ரண்ட் போர்ட்டிகோ ஏரியா அருமையான ஏரியா. கும்பகோணம் மெயினான இடத்துல இருக்குங்க. ஒன்லி ஃபார் பிராமின்ஸ் மட்டும்தான் அலோடு. கீழே உள்ள நம்பருக்கு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். மாடியை பார்த்துருவோம். மாடி அருமையான ஏரியா. ஓப்பன் டெரஸ் தான். Full and full open terrace. மரம் அதிகமாக இருக்குது. பிராமின்ஸ் யார் வேணால் தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.